நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான விஷயம் பேசப் போகிறோம். ஆங்கிலம் கற்க வாசிப்பது ஏன் அவசியம்?
சரியான கேள்வி. பலர் கேட்பார்கள், பேசினால் அல்லது கேட்டால் மட்டும் போதாதா? ஆனால் உண்மையில் ஆழமாக கற்றுக்கொள்ள வாசிப்பதே முக்கியம்.
எப்படி என்று கேட்கலாம். உதாரணமாக பாருங்கள். நாமெல்லாம்
I am tired.
என்பதை கேட்டிருப்போம். ஆனா ஒரு கதையை வாசிக்கும்போது
He was exhausted after a long day.
போன்ற புதிய வார்த்தைகளை காணலாம்.
அப்படித்தான். வாசிப்பது சொற்களை மட்டும் தராது, வாக்கிய அமைப்பையும் கற்றுத்தரும். இது கிரிக்கெட் போட்டியை டிவியில் பார்ப்பது போல், பார்த்தால் விதிகள் எளிதாக புரியும்.
நல்ல ஒப்பீடு. ஆனால் சிலருக்கு வாசிப்பது சலிப்பாக இருக்கும். அதை எப்படி பழக்கமாக்கலாம்?
சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து தொடங்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த கிரிக்கெட் செய்தி, சுவாரஸ்யமான கார்ட்டூன் அல்லது திரைப்படங்களை பார்க்கும்போது ஆங்கில சப்டைட்டில்ஸ் படிக்கலாம்.
சரி, தினமும் எவ்வளவு நேரம் வாசித்தால் போதுமானது?
ஆரம்பத்தில் தினமும் 10 முதல் 15 நிமிடங்கள் போதும். உதாரணமாக, தேநீர் குடிக்கும்போது ஒரு கட்டுரை படியுங்கள், தூங்குவதற்கு முன் ஒரு பக்கம் படியுங்கள். இது பற்களை துலக்குவது போல சிறிய பழக்கம், ஆனால் தினமும் செய்தால் பெரிய பலன் தரும்.
அருமை. தினமும் 10 நிமிடங்கள் படித்தால் ஒரு வருடத்தில் சுமார் 60 மணி நேர ஆங்கிலம் படித்ததாக ஆகிவிடும்.
ஆமாம், நாம் படிக்கும் நேரத்தில் எத்தனை புதிய சொற்களும் யோசனைகளும் நமக்கு கிடைக்கும் தெரியுமா? அது நாம் பேசும் ஆங்கிலத்தையும் எழுதும் ஆங்கிலத்தையும் வலுப்படுத்தும்.
மேலும் வாசிப்பது சொற்களை மட்டும் மேம்படுத்த உதவாமல், அதனோடு சேர்ந்து அன்றாட வாழ்வில் வாக்கியங்கள் எப்படி பயன்படுகின்றன என்பதையும், க்ராமர் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதையும் நமக்குத் தெரியாமலேயே கற்றுக்கொள்ள உதவுகிறது.
மேலும் வாசிப்பது உச்சரிப்பை சரியாக கற்றுக்கொள்ளவும் உதவுகிறது. ஒரே சொல்லை பலமுறை வாசிக்கும்போது அதன் ஒலி நம் மனதில் பதிந்துவிடும்.
அது மட்டும் இல்லாமல் வாசிப்பது நம்முடைய எழுதும் திறனையும் கேட்கும் திறனையும் மறைமுகமாக மேம்படுத்தும். ஏனெனில் படித்த வாக்கியங்கள் நம் நினைவில் பதிந்து பின்னர் அது உதவியாக இருக்கும்.
நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், வாசிப்பது கூடுதல் விஷயம் அல்ல, அது நம்முடைய ஆங்கிலத்தை வலுவாக்கும் சக்தி வாய்ந்த கருவி.
இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் ஆங்கிலத்தில் எதை அதிகம் வாசிக்க விரும்புகிறீர்கள்? உங்கள் பதிலை கீழே கமெண்டில் எழுதுங்கள்.